அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று இயேசுவின் வகைப்படுத்தும் திறன். நல்ல ஆளுமைகள், நல்ல தலைவர்கள் தங்களுடைய வாழ்விலும் பணியிலும் பல்வேறு திறன்களை பயன்படுத்துகின்றார்கள். திறன்கள் என்றால் ஸ்கில்ஸ், பல்வேறு திறன்களை பயன்படுத்துகின்றார்கள். இயேசுடைய வாழ்வில் எத்தனையோ திறன்களை அவர் பயன்படுத்துவதை பார்த்து நாம் வியக்கின்றோம். இன்று வகைப்படுத்தும் திறன், ஆங்கிலத்தில் கேட்டகரைசேஷன் ஸ்கில் என்று சொல்கிறோம். வகைப்படுத்தும் திறன் என்றால் பொருட்களை, சிந்தனைகளை, மனிதர்களை வகைப்படுத்துதல். இவர்கள் இந்த வகை, இவர்கள் இந்த வகை, இவர்கள் இந்த வகை என்று வகைப்படுத்துவது ஒரு ஆளுமை திறன், பணித்திறன். இந்த திறன் நம்முடைய பணிகளை மேம்படுத்துகிறது. இயேசுவின் வாழ்விலும் பணியிலும் இந்த திறன் இருந்தது என்பதை பார்த்து நாம் வியக்கின்றோம். இயேசு பலவற்றை வகைப்படுத்தினார். எடுத்துக்காட்டாக விதைப்போர் உவமையில் இயேசு அந்த விதைகளை, விதைகள் விழுந்த விதத்தை வகைப்படுத்துகின்றார். சில முட்செடிகள் நடுவில் விழுந்தன, சில பாறையின் மேல் விழுந்தன, சில வழியோரமாய் விழுந்தன, சில நல்ல நிலத்தில் விழுந்தன என்று விதைகளை வகைப்படுத்துகின்றார். அதன் பிறகு அதற்கு விளக்கம் சொல்லுகின்ற பொழுது மனிதர்களையும் வகைப்படுத்துகின்றார். மத்தேயு நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாவது இறைமொழியில் வாசிக்கின்றோம். நல்ல நிலத்தில் விழுந்த விதைகள் சில நூறு மடங்காகவும், சில அறுபது மடங்காகவும், சில முப்பது மடங்காகவும் விளைச்சலை கொடுத்தன என்கிறார் இயேசு. ஆகவே நல்ல நிலத்தில் விழுந்த விதைகள் கூட எல்லாம் ஒரே மாதிரி விளைச்சலை தரவில்லை. சில முப்பது, சில அறுபது, சில நூறு. எனவே இந்த வகைப்படுத்துதல் என்னும் திறனை இயேசு இயல்பாக பல இடங்களில் கையாளுகிறார். இதை ஒரு எடுத்துக்காட்டாக நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த வகைப்படுத்தல் வழியாக இந்த உவமைகளை கேட்ட மனிதர்கள் அவற்றை எளிதாக புரிந்து கொண்டார்கள். தங்களுடைய வாழ்வோடு அதை இணைத்து பார்த்தார்கள், பொருத்தி பார்த்தார்கள். ஆகவே நல்ல ஒரு ஆசிரியர் வகைப்படுத்தும் திறனை கையாளுகிறார். நல்ல தலைவர்கள் தங்களுடைய பணியிடத்தில் வகைப்படுத்தும் திறனை கையாளுகிறார்கள். நீங்களும் நானும் நம்முடைய வாழ்விலும் நம்முடைய பணியிலும் இவ்வாறு வகைப்படுத்தும் திறனை பயன்படுத்த வேண்டும். அது நம்முடைய பணிகளை மேம்படுத்தும், பணிகளுக்கான விளைவை, பலன்களை அதிகரிக்கும். இந்த இயேசுவின் இந்த ஆளுமை திறனை பார்த்து நாம் வியக்கின்றோம். இயேசு மனிதர்களை, பொருட்களை, சிந்தனைகளை வகைப்படுத்தினார் என்பது ஒரு வியப்பான செய்தி. இயேசுவிடமிருந்து இந்த திறனை நாமும் கற்றுக்கொள்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.